பைரவா, பைரவருடைய ஆசீர்வாதம். தென்னக காசி பைரவா திருக்கோவில் வரக்கூடிய பிப்ரவரி ஒன்பது தை இருபத்தாறு நிறைஞ்ச அமாவாசை, வெள்ளிக்கிழமை அமாவாசைங்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த நம்ம தென்னக காசி பைரவ கோவிலில் மாலை நான்கு முப்பது மணிக்கு சிறப்பு யாக ஹோமங்கள் ஆரம்பித்து ஹோமத்தை முடிச்சுட்டு சொர்ணலிங்கத்துக்கு அபிஷேகம். அபிஷேகம் ரெண்டு விதமான அபிஷேகம். ஒன்று நெய் அபிஷேகம். இந்த நெய் அபிஷேகம் என்ன அப்படின்னா, நோயை தீர்க்கக்கூடிய சக்தி நெய்யை கொண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த நெய் சொர்ணலிங்கத்தில் அபிஷேகம் பண்ணி அந்த நெய் நாம் எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னம்னா நோய் தீரும், உடல் இருக்கக்கூடிய உபத்திரங்கள் தீருங்கிறது தான் இந்த சொர்ணலிங்கத்துக்கு நெய் அபிஷேகம். இந்த நெய் அபிஷேகத்தில் நீங்கள் நெய் கொண்டுட்டு வரலாம், இங்கே வந்து நெய் வாங்கிக்கலாம். வாங்கி அபிஷேகம் பண்ணி அந்த நெய் நம்ம எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டோம்னாவே நோய் தீரும். வரக்கூடிய பிப்ரவரி ஒன்பது வெள்ளிக்கிழமை தை இருபத்தாறு நிறைஞ்ச அமாவாசை மாலை நான்கு முப்பதுக்கு ஹோமங்கள் ஆரம்பித்து யாகங்கள் முடிச்சுட்டு நெய் அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை நடத்தி பைரவருடைய அருள் கிடைக்கணும். நெய் அபிஷேகத்தில் ரொம்ப சக்தி வாய்ந்தது. அந்த நெய் நம்ம உள்ள அருந்துறது நோயிலிருந்து விடுபட்டு வெளியே வரக்கூடிய சக்தி தான் இந்த நெய் அபிஷேகத்துக்கு உண்டு. ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய நமக. பைரவ ஆசீர்வாதம்.